எடப்பாடி அருகே ஆண்கள் மேல்நிலை பள்ளியில் நடைபெற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கான மருத்துவ முகாமில் 350க்கும் மேற்பட்டோர் பங்கேற்று பயன்பெற்று சென்றனர். தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்ககம், சேலம் மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலகம் மற்றும் தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை ஆகியவை இணைந்து 0 முதல் 18 வயதுடைய மாற்றுத்திறனாளி மாணவ மாணவியர்களுக்கான மருத்துவ முகாம் சேலம் மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர் மகிழ்நன் தலைமையில் நடைபெற்றது. இந்த முகாமினை எடப்பாடி நகரமன்ற தலைவர் பாஷா குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்து, தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கு பல்வேறு வசதிகளை மேம்படுத்தி தந்துள்ளார் எனவும், இதனை மாற்றுத்திறனாளிகள் பயன்படுத்திக் கொள்ளும்படி கேட்டுக்கொண்டார். 350க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் பங்கேற்ற இந்த முகாமில் புதிய அடையாள அட்டை, அறுவை சிகிச்சை, UDID அட்டை வழங்குதல், பஸ் பாஸ் என மொத்தம் 330 நபர்களுக்கு தமிழக அரசு வழங்கும் சலுகைகளுக்கான அடையாள அட்டை மற்றும் வசதிகள் வழங்கப்பட்டது. அப்போது நகராட்சி ஆணையாளர் கோபிநாத், வட்டார கல்வி அலுவலர் மாதவராஜ் உட்பட அரசு அதிகாரிகள், மருத்துவர்கள், மாற்றுத்திறனாளி மாணவ மாணவியர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். சேலம் மாவட்டம் எடப்பாடியிலிருந்து நமது செய்தியாளர் லிங்கானந்த்.